Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம பீட்ரூட் பொரியல், அது கூட ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணி ரொம்ப சுவையாக பீட்ரூட் பொரியல் செய்யலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, காரத்துக்கு ஒரு வரமிளகாய். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துட்டு இதை அப்படியே ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பில் கடாய் போட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட கடுகு, ஒரு பச்சை மிளகா, அது கூடவே வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட்டை எடுத்துக்கோங்க. நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு பீட்ரூட் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டை சேர்த்துட்டு நல்லா இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது கூட இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு பீட்ரூட் நல்லா வெந்துடுச்சு. இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பொடியை இது கூட சேர்த்துக்கோங்க. பொடியை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது மாதிரி பொடி போட்டு இந்த பீட்ரூட் பொரியல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப செய்வீங்க. ஒரே மாதிரி செய்யாமல் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.